ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு வித்தியாசமான நம்ம இதாங்க ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கனாக்கும், பொதுவாகவே இந்த மொபைல் ஆன் பண்ணாலே ஃபேஸ்புக்கும் சரி, இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்பும் சரி, ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கீ வாஷிங்கு ஒரு மாய்ஸ்சரைசர் எப்படி செய்யறது, நம்ம வீட்டிலேயே வந்து இயற்கையாகவே எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்காங்க. நெய்யை வச்சு நம்மளும் அது 100 டைம் வாஷ் பண்ணிகிட்டே நம்ம செஞ்சுட்டே இருந்தோமாக்கும் நமக்கு வந்து மாய்ஸ்சரைசர் கிடைக்குமா, நம்ம ஃபேஸில் வந்து அதை அப்ளை பண்ணமாக்கும் நம்ம வந்து முகம் வந்து பளிச்சுன்னு ஆகுமா, கரும்புள்ளிலாம் எல்லாமே போகும்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி செய்யறது ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்மளாம் இது உண்மையா என்னங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சில பேர் சொல்கிறாங்க 3 மணி நேரம் ஆகும் சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க 2 மணி நேரம் ஆகும் சொல்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணாதான் அது எத்தனை மணி நேரம் ஆகும்னு நமக்கு தெரியும். என்ன பண்ண, ஆர்வ கோளாறுல வீடியோ எடுத்துட்டேன், இதை நான் ஃபினிஷ் பண்ணலாம்னு தெரில. ஏன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் தான், நம்ம கைவிடாமல் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சரி, நம்மளும் ட்ரை பண்ணலாமேங்கிறது தாண்டி தான் இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க எப்படி செஞ்சு போகலாம், அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நான் வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறேன், எத்தனை மணிக்கு முடிக்கிறதுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு தேவையானது வந்து இதுக்கு வந்து தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிறணும், ஓகேங்களா. நம்ம வந்து எவ்வளோக்கு ரெடி பண்ணுறோமோ அது தக்கான வந்து நம்ம தண்ணி தேவைப்படும். நான் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இது 1 லிட்டர் தண்ணி இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பேன் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டாங்க, அவங்க சொல்கிறாங்க வந்து காப்பரில் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. நம்மகிட்ட காப்பரில் வந்து சில்வர் பேனும் நம்ம அந்த இது வீட்டில் ஒரு கிண்ணமாக இருக்கும் பார்த்தீங்களா, இது கண்டிப்பாக தேவை, தேய்க்கிறதுக்கான தேவைப்படும். அதை எடுத்து வச்சிருக்கேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு நெய் என்ன, நம்ம ஒரிஜினலுக்கு என்னதான் இருந்தாலும் சரி, வீட்டில் எடுத்தாலும் சரி, நம்ம கடையில் வாங்கினாலும் சரி, நான் வந்து கடையில் வாங்கினது தான், இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம வந்து தண்ணியை வாஷ் பண்ணிவிட்டு ஊற்றுறதுக்காண்டி ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன், ஓகேங்களா. நம்ம எத்தனை டீஸ்பூன் போடுறங்கிறதுக்காண்டி ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நான் மணி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறேன், எத்தனை மணிக்கு முடிக்கிறங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்தீங்கன்னாக்கோ தஸ்பிக் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் மொத்தம் 99 இருக்கும், ஓகேங்களா. அதை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணிக்கலாம் சொல்லிட்டு சரி 1 2 3 அப்படின்னு சொல்லிக்கலாம் சொல்லி எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இதுதாங்க, இதை எடுத்து வச்சிருக்கேன், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் பார்த்தீங்கன்னாக்கும் 10:58 ஆகுது. இப்போ நம்ம இப்போ வந்து ஆரம்பிக்க போகிறோம். எத்தனை மணிக்கு முடிக்கணும்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம வந்து கீ சேர்த்துக்கலாம், ஓகேங்களா. நான் இந்த ஸ்பூனில் வந்து நான் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன், எனக்கு போதும். 1 டீஸ்பூன் நிறையாவே சேர்க்குறேன், ஓகேங்களா, போதும். இது வந்து இந்த பனி டைம்னால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். நம்ம இந்த பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டோம். அதை வந்து பார்த்தீங்களாக்கும் நம்ம இதே மாதிரி ஒரு தேய்க்கிற மாதிரி ஒரு கிளாஸ்லாம் இப்படி இருக்காது. நம்ம வந்து 5.5 பெட்டியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நான் எடுத்து இருக்கேன். நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே தெரியுது அவங்களுக்கு, இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், ஓகேங்களா. இங்கே வேறு இது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பிளேட்லாம் வந்து பார்த்தீங்களாக்கும் அகலமான பிளேட்லாம் இருந்தால் ரொம்ப லென்த்தாக இருக்கும். இது வந்து சும்மா குட்டியாக இருக்குது, அப்படியே எடுத்து எடுத்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், சும்மா கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு ஊற்றியாச்சு. அதை ஊற்றிட்டு இங்கே பாருங்க, அதை அப்படியே இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நமக்கு தண்ணி பார்த்தீங்களாக்கும் அந்த இதோட கீயோட ஒட்டவே ஒட்டாது பாருங்களேன், தெரியுதா? அது கழுவுறது தான் கீ வாஷிங்னு சொல்கிறது. இப்போ ஒரு தடவை ஊற்றிருக்கேன், சாரி எடுத்து வைக்க மறந்துட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கோ தஸ்திக்கில் வந்து ஒன்றுன்னு எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். தெரியுதுல்ல உங்களுக்கு? ஒன்று. இப்போ ரெண்டாவது இருக்க தண்ணி ஊற்றலாம். ரெண்டாவது தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி அதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கை விடாமல் நமக்கு நல்லா என்ன சொல்கிறது, கலர் சேஞ்ச் ஆகி மாய்ஸ்சரைஸ் மாதிரி நல்லா ஒயிட் கலர் நல்லா வரும்னு சொல்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு இப்போவே கை வலிக்குதுங்க, நான் எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. சரி ட்ரை பண்ணுவோம். இப்போ ரெண்டாவது எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு தண்ணி வந்து அப்படியே ஊற்றிடலாம். இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில, பார்க்கலாம். எனக்கு இப்போவே கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நேரம் அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுமா. தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம நெய்யை வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணிட்டு நம்ம ஊற்றிடணுமா. ஊற்றினமாக்கும் நமக்கு நல்ல மாய்ஸ்சரைஸ் கிடைக்குங்கிறாங்க. ட்ரை பண்ணுவோம். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சனால சரி வீட்டில் வேலை எதுவுமே இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தேன். சரி இதை நம்ம ட்ரை பண்ணலாமே சொல்லி தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ வந்து. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம அஞ்சாவது தடவை தண்ணி ஊற்றிருக்கோம். அஞ்சாவது தடவை எடுத்து வச்சிடலாம். இப்போ தண்ணி வந்து இதில் ஊற்றிடலாம். இதுதாங்க கிரீம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டிருச்சு பாருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணி ஊற்றிடலாம். சும்மா ஒரு சொட்டு சொட்டு தண்ணி தான் வருது, ரொம்பலாம் வரல, ஒரு சொட்டு சொட்டாக வருது. இப்போ ஊற்றிக்கலாம். தண்ணி ஒட்டவே இல்லை பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 15 தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியிருக்கோம். நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, 15 தடவை ஊற்றிருக்கோம். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கை வலிக்குதுங்க. நல்லா க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அப்படி தலை தடவி பார்க்குறேன், நல்லா சைனிங்காக தான் இருக்குது. நம்ம என்ன தேக்க தேக்க இன்னும் நல்லா வரும்னு நினைக்கிறேன். நம்ம நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணி இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து நம்ம க்ரீம் நல்லா இன்னும் நல்லா தேய்ச்சா சைனிங்காக வரும்னு நினைக்கிறேன். இன்னும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நானும் இங்கே கையெல்லாம் வலிக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு வேலையில் பசங்களுக்கு வந்து காலையிலே செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டனால வந்து சரி எடுக்கலான்னு உட்காந்துட்டு எப்போ முடியுதுன்னு தெரில.
ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க வந்து கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் போட்டது எனக்கு இவ்வளோ க்ரீம் வந்துச்சு பாருங்க. இந்த கிண்ணத்துக்கு மேலவே தேய்க்கும் போது வந்து இந்த கிண்ணத்துக்கு மேலேயே வருது. கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் நெய் சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணும்போது வந்து நம்ம கிண்ணத்துக்கு மேலேயே வந்து அந்த கிரீம்லாம் வந்துடுது. கை வந்து வழுக்கிற மாதிரி இருக்கு. தேய்க்க வந்து கிரீம் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? ஆனால் கை வலிக்குதுங்க, எப்போ முடியும் தெரில. ஓகேங்களா? தண்ணி ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக எப்படி வருதுன்னு பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு நான் லாஸ்ட்டாக வந்து எப்படி நம்ம கிரீம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கோ நம்ம கிட்டத்தட்ட வந்து நம்ம முடிக்க போகிறோம். ஏன்னா தண்ணி ஊற்றி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், முடிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். க்ரீம் ரெடி ஆயிடுச்சு, ஃபைனலுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. தண்ணி வந்து எல்லாம் ஊற்றிடலாம். இதுக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து எப்போ ஆரம்பித்தோம், மணி என்ன ஆகுதுங்கிறது பார்க்கலாம். கரெக்டாக 11:54. நம்ம வந்து 10:58க்கு என்னமோ ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தா தான் தெரியும். 1 hour தான் இருக்குது. ரொம்பலாம் கஷ்டம்லாம் இல்லை. நம்ம ஒரு மணி நேரத்தில் அந்த க்ரீம் வந்து ரெடி ஆயிடுது. நமக்கு அந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக நல்லா பார்க்குறக்கே நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சு. ஆனால் இது எந்த கெமிக்கல் இல்லாதது, ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஏன்னா வெளியே வச்சா கெட்டு போயிருமா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம எந்த இதுவுமே இந்த எந்த இதுவுமே எனக்கு கலக்கவே இல்லை. தண்ணி ஊற்றுறோம், வாஷ் பண்ணுறோம், ஊற்றுறோம், அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம். 100 டைம் வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி, இதுக்கு பேர் கழுவுறோம்னு சொல்லுவாங்க. நெய்யை கழுவி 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 அதை ஊற்றிடுறது. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்துட்டு அதை ஊற்றிடணும். தண்ணி 100 தடக்க வந்து நெய் தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவுறதா நெய் வாஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. என்ன அதே மாதிரி நம்ம செஞ்சுட்டே இருந்தோமாக்கும் நமக்கு சூப்பரான ஸ்மூத்தான ஒரு மாய்ஸ்சரைசர் கிடைச்சிருது. ஓகேங்களா? ஆனால் கையே வலிச்சிருச்சுங்க, சும்மா இல்லை, கஷ்டப்படாமல் எதுவும் நினைக்கிறதுனால கையே வலிச்சிருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. செஞ்சுக்கிட்டே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் வந்து எடுக்கும் போதே வந்து எடுத்து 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 நான் வந்து கையில் வந்து தடவி பார்த்தேன். பார்த்தீங்களா? கையில் பாருங்க, லைட்டாக தடவிக்கலாம். நல்லா அப்சர்வ் பண்ணிடுறது, நல்லா சைனிங்காக இருக்குது. அது அப்படியே காஞ்சிருது. என்ன பிசு பிசுன்னுலாம் தெரியல உங்களுக்கு. வந்து நெய் பொதுவாகவே வந்து பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடுது, நமக்கு தேய்ச்சதே தெரியாமல் இருக்குது. எப்படி பார்த்தீங்களா?
அப்படியே ஸ்மூத்தாக நல்லா ஒயிட் கலர் மாதிரி நல்லா ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரில. போட்டு பார்க்கலாமா? லைட்டாக தொட்டுக்கலாம். எனக்கு லைட்டாக கரும்பு வேறு இருக்குது, அதை போட்டு பார்க்குறேன் உங்களுக்காண்டி. நல்லா அப்சர்வ் பண்ணின்னு நினைக்கிறேன். இன்னும் லைட்டாக போடுவோம் வந்தீங்களா? இந்த சைடும் இந்த சைடும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்கு. ஆனால் இதான் வித்தியாசம் தெரியுதா? இந்த சைடு இந்த சைடுக்கும் இது கொஞ்சம் மின்ற மாதிரி இருக்குல்ல, நல்லா தான் இருக்குது. க்ரீம் வந்து கரும்புள்ளிலாம் போகுங்கிறாங்க. எனக்கு லைட்டாக பருவம் தான் கரும்புள்ளி இருக்கனால நல்லாவே ஸ்மூத்தாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட நல்லா அப்சர்வ் ஆயிரும். க்ரீம் வந்து திட்டுத்திட்டா இல்லாமல் இருக்கும். இது தடவிட்டு நம்ம வந்து க்ரீம் போட்டோம்டா, ஓகேங்களா? நல்லாவே இருக்குது, யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்துல பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை வந்து எடுத்து வைக்க போறோம்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் வச்சுருக்கேன். இதாக இருக்கும் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம், ஸ்டோர் பண்ணி வச்சிட போகிறோம். நம்ம எந்த கெமிக்கலுமே சேர்க்கல இல்லைல்ல, அதனால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எனக்கு நிறைய க்ரீம் கிடச்சிருக்கு பாருங்கள். அதுதான் பெரிய டப்பா எடுத்திருக்கேன், எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்க, வாஷ் பண்ணது எவ்வளோ தண்ணி இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். அதோட மேலெல்லாம் இதாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் போட்டுடலாம். மாய்ஸ்சரைசர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வெளியே வச்சா கெட்டு போயிருமா எனக்கு தெரியலனால நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.